Hi guys, welcome to Jolly Vlogs with Pranav. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்போட ஃபிஃப்த் டே அண்ட் ஜோத்பூரோட இது ஃபர்ஸ்ட் டேன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோத்பூர் போய் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நாங்கள் என்னென்ன பிளேசஸ்லாம் போகிறோமோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் <laughs> சில்லுன்னு தாங்க இருக்குது. வெயில் அடிக்குதுன்னு தான் பேர். இப்போ கொஞ்சம் சிங்கிளில் தான் இருக்குது. போக போக தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஈவினிங் மேக்ஸிமம் என்ன போகுதுன்னா டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் போகுதுங்க. அதனால வந்து மத்தியான டைம் வந்து பெருசாக குளிருன்றது பெருசாக இல்லை. பட் ஆனால் காலைல டைம்ல செம குளிர் இருக்குது. ஏன்னா சிங்கிள் டிஜிட்டல் தான் இருக்குது காலைல டைம்லலாம். ஸோ அதனால செம குளிர் இருக்குது. அதுவும் I think airport பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இங்கே செம ஃப்ளைட்டு டேக் ஆஃப் லேண்டிங்க சவுண்ட்லாம் செம்மையாக கேட்குது. ஸோ அதுவுமே நம்ம இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே பக்கத்தில் தானே இருக்கு இருக்கும். அப்படி கூட இருக்கலாம்.
டெய்லி என்ன ஒரே சட்டையை போட்டுட்டு இவன் போறானேன்னுலாம் நினைக்காதீங்க. இது ஸ்வெட்டரு, உள்ளுக்குள்ள வேற வேற ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்கேன் நான். தப்பா நினைக்காதீங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
இங்கே செமையாக வந்து பார்த்தீங்கன்னா குளிருதா, அதனால தான் ஸ்வெட்டர் போட்டுட்டு இருக்கோம். ஸோ யாராவது ராஜஸ்தான் வந்து இந்த மாதிரி ஜனவரி டைம்ல பிளான் பண்றீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டராவது கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா முடியாது. இல்லைன்னா இவர் மாதிரி வீராப்பா வரக்கூடாது. இவர் என்ன வீராப்பா வந்துட்டு கடைசியில் காலு மரத்து போச்சுன்னு சொல்லிட்டு சாக்ஸ் போட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
என்னடா பெரிய லண்டனு. என்ன குளிர்றா சாமி.
இப்போ நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு ஸோ இங்கேருந்து நம்ம வந்து என்னென்ன பிளேசஸ்லாம் போகிறோமோன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த ஷாப், லைக் ஒரு பேக்கரி ஷாப் மாதிரி இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து சரி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இங்கே சமோசா இதெல்லாம் இப்போ அதே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ரெண்டு சமோசா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து இது மிளகா பஜ்ஜியா, மிளகா பஜ்ஜி எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் இது கச்சோரி. ஸோ இந்த இடத்துல வந்து ஜோத்பூர் கச்சோரி ரொம்ப ஃபேமஸ்ன்னு நம்ம சொல்றாரு. ஸோ அதனால தான் இந்த கடையே ரொம்ப ஃபேமஸ் தான்.
யாராவது ஜோத்பூர் வந்தீங்கன்னா இந்த ஷாப்பை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஷாப் பேர் என்ன?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இந்த பேக், இது என்ன சொல்றது, பேக்குன்னே சொல்லிட்டேன்.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சாட் அண்ட் சேவை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை பேர் வந்து என்னது,
ஐயோ காட்டாரி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
மாக்கன் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையோட பேரு. ஸோ இவங்களது வந்து இந்த ஜோத்பூர் ஃபுல்லாக நிறைய கடைகள் இருக்கான். ஸோ ஆனால் நீங்கள் எங்கே வேணா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவன் நம்ம ஸ்டார்டிங்கில் கூட ஒரு ஷாப் உண்டு, பட் அது ரொம்ப சின்ன ஷாப்பு, இது வந்து பெரிய ஷாப்புன்றதுனால நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இது எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு இதுதாங்க எங்கள் பிரேக்ஃபாஸ்ட். நார்த் இந்தியன்ஸ்லாம் இதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நாங்கள் நார்த் இந்தியனாக மாறிட்டோம்,
பாஜி காவோஜி காவோஜி பாவு பாஜி சாப்பிட வாங்கோ வாங்கோ.
ஆவோஜி ஆவோஜி ஆவோஜி
அது மாதிரி தான் எடுத்துக்கணுங்க. சரி ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சமோசா கச்சோரிலாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
சமோசா ஒரு வேளை எனக்கு வந்து சமோசா தான் அப்படியா இல்லைன்னா வந்து இப்படின்னு தெரில.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஏன்னா எனக்கு வந்து சமோசா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிடிக்குங்க. அது ஏன்னு எனக்கு சத்தியமாக தெரில. ஸோ அதனால சமோசா வந்து ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் இங்கே வாங்கி நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா சமோசா வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கச்சோரி ஆனால் நல்லா இருக்கு. என் கச்சோரி அந்த அது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்கள் கச்சோரி அதுக்கப்புறமா வந்து மிளகா வச்சுட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. அதை சுற்றி வந்து ஆலு இது பண்ணி அதோட சேர்த்து ஸ்டஃப் பண்ணுறாங்க, அது நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் வந்து மிளகா பஜ்ஜி அண்டு இது கச்சோரி ட்ரை பண்ணுறதா தான் பண்ணுங்க. சமோசா வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா இல்லைங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம போக வேண்டிய ஸ்பாட் வந்து மேரங்கா ஃபோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஃபோர்ட் இருக்கு. ஸோ அங்கேக்கு தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் போக போகிறோம். ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே போயிட்டு அந்த ஃபோர்ட்டோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சதுன்னா சொல்கிறேன், இல்லைனா வாய்ஸ் ஓவர் ஆட் பண்ணுறேன்.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடி என்ன வரலாறு தானே.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜஸ்வந்த் தடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கேக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மேவார் டைனாசிட்டியை சேர்ந்தது இந்த சைடு. ஸோ நம்ம உதய்பூரில் பார்த்துருப்போம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா மார்வார். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிம்பு கிம்பு லாபம் கிடையாது சொல்கிறாங்க. பா தயவு செஞ்சு உண்மையிலே கிம்பிள் இதை தாண்டி வேறு ஏதாவது பண்ண முடியுமான்றது நீங்களே சொல்லுங்கப்பா. வீடியோட ஆங்கிள் நம்ம செட் பண்ணுறதோட வேறு ஏதாவது செய்ய முடியுமான்றதை சொல்லுங்க. எனக்கு சத்தியமாக தெரியல. இதே மாதிரி எங்கே சொன்னாங்கன்னா உதய்பூர் பேலஸை சொன்னாங்க. லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேயும் அதை சொல்கிறாங்க. புதுசாக இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே ஒரு லேக் இருக்கு.
ஸோ இதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் சைடு தாங்க அந்த மெஹ மெஹரங்கா ஃபோர்ட். ஸோ நாங்கள் மெஹரங்கா ஃபோர்ட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கோம். ஓகே, அங்கே கொஞ்சம் டைம் ஆகுன்றதுனால சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக மெஹரங்கா ஃபோர்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். Because அந்த மெஹரங்கா ஃபோர்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தானில் இருக்கிறதே one of the biggest fort நம்ம சொல்லலாம். தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஹரங்கா ஃபோர்ட். ஜஸ்வந்த் தடா அப்படின்ற இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வியூ தெரியுது. ஸோ இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா it's like Taj Mahal மாதிரியே தான் சொல்கிறாங்க. சேம் அதே மாதிரி கல்லில் தான் வந்து கட்டியிருக்காங்க. நான் பக்கத்தில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சென்ட்ரலில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து உங்களுக்கு ஜஸ்வந்த் தடா. ஸோ இதை பற்றி ஹிஸ்ட்ரியை வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவரில் நான் அட்டாச் பண்ணுறேன்.
ஜஸ்வந்த் தடா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்டாக சொல்லணும்னா ஜோத்பூரோட ஒரு ஒயிட் ஜுவல் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். Because இதை வந்து அவங்க ஒயிட் மார்பிளை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இதை உங்களுக்கு பார்க்கும்போதே இது ஒரு ஒயிட் மார்பிள் மான்யூமெண்ட் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இதை மேக் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல இதை வந்து வெறும ஒரு மெமோரியலா மட்டும் கட்டாம இது வந்து கலைக்கான ஒரு மாஸ்டர் பீஸா அவங்க மேக் பண்ணியிருக்காங்க. இதை யார் பில்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மகாராஜா சர்தார் சிங் அப்படின்றவர் தன்னோட தந்தையான மகாராஜா ஜஸ்வந்த் சிங் டூ அப்படின்றவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மான்யூமெண்ட்டை பில்ட் பண்ணியிருக்காரு. இதை வந்து நம்ம ஒரு சாதாரண மான்யூமெண்ட் இல்ல, இது ஒரு கலையோட பில்ட் பண்ணப்பட்ட ஒரு மான்யூமெண்ட்ன்றதை நம்ம எதனால சொல்றோம் அப்படின்றத நான் ஒரு விஷயத்தை வச்சு உங்களுக்கு ஐகானிக்கா சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இங்க இருக்கக்கூடிய அந்த ஒயிட் மார்பிள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நார்மலான ஒயிட் மார்பிளை யூஸ் பண்ணி அவங்க கட்டாம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பாலிஷ் பண்ண முடியுமோ அவ்வளவு பாலிஷ் பண்ணி அதை தின்னா மாத்தி அதை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. அப்படி பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு பிளேஸ் சன்லைட்ல பார்க்கும்போது இந்த இடம் வந்து நல்லாவே க்ளோ ஆகும் வந்து சூப்பராகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இதை கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து வெளி அவுட்டர் மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த ஜஸ்வந்த் தடா உள்ளுக்குள்ள போய் பார்த்தாலுமே உங்களுக்கு ஏகப்பட்ட ராஜாக்களோட போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம உங்களால ஏகப்பட்ட டெலிகேட் கார்விங்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோர்ல ஏகப்பட்ட கார்விங்ஸ் இருக்கு. அதே சமயத்துல ஸோ இதை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அந்த கார்டன் அண்ட் பாண்ட்ஸ் அந்த மாதிரி நம்ம பில்ட் பண்ணி இந்த இடமே பார்க்கறதுக்கு ஒரு லுக்கா ஒரு நல்ல ஒரு இடமா தான் இதை பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா போட்டோகிராஃபி உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு விஷயமா இருந்ததுன்னா நீங்க இந்த இடத்த தாராளமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்த பத்தி டீடைல் ஹிஸ்டரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் செப்பரேட் வீடியோவே போடுறேன்.
நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம்.
சூப்பராக பாடுவாரு.
அப்ப சினிமா பாட்டு இது பண்ணி இருந்தாரு.
உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ டைமிங் வந்து நைன் ஓ கிளாக்கே ஓப்பன் பண்ணிடுறாங்களா. ஸோ நைன் டு ஃபைவ். ஒரு வேளை நீங்கள் கைடு வைக்கிறீங்க அப்படின்னா கைடுக்கு காஸ்ட்லியும் இங்கே வச்சிருக்காங்க. நாங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கைடு வச்சுக்கல. நீங்கள் ஒரு வேளை வச்சுக்கிறீங்கன்னா அங்கே அவங்க காஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே உள்ளுக்குள்ள கிம்பிள் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அவங்க நார்மல் செல்ஃபி ஸ்டிக் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க என்னன்றதை. இந்த ஊரில் அவங்க வந்து செல்ஃபி ஸ்டிக்கு கூட நார்மல் ஸ்டிக் கூட அலோவ் பண்ணுறது இல்லைங்க.
என்ன செக்யூரிட்டி ரீசன் எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் நிற்கிறாங்களே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எலிவேட்டருக்கானது. ஆக்சுவலாக வந்து பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து வெறும் ஒரு வேளை வெறும் நான் என்னால் இவ்வளோ தூரம்லாம் வாக் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் மியூசியம்க்கு மட்டும் போகலாம் இந்த லிஃப்ட் மூலியமாக. அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அதான் வந்து பல் தேய்ச்சாங்களாம், டூத் பிரஷ் ஃப்ரீயா. ஸோ என்ட்ரி ஃபீஸ் வந்து இங்கே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க பர் பர்சனுங்க. கொஞ்சம் காஸ்ட்லியே தான், பட் இருந்தாலும் சரி ஓகேங்க. லைக் இவ்வளோ பெரிய ஃபோர்ட்டுக்கு அது ஓகேவா இல்லையான்றதை நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோத்பூர் வந்து ப்ளூ சிட்டின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் என்ட்ரன்ஸ். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பேம்ப்ளெட்டு. ஸோ அதில் செகண்ட் இப்போ நம்ம வந்து செகண்ட் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா தேவ் கங்கரா ஃபோர்ட் அப்படின்ற அந்த கேட்டு தான் இப்போ தாண்டி போயிட்டு இருக்கோம். செகண்ட் என்ட்ரன்ஸ் ஆ செம்மையாக இருக்குங்க உண்மையிலே இவங்க கட்டி வச்சிருக்கிறது. ஆனால் இந்த இடமே செம்ம ஸ்டீப்பாக இருக்குங்க. அதனால தான் ஒரு சில பேரால் இங்கே நடக்க முடியாததுக்காக அவங்க வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ ஏஜ் பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே நான் என்ட்ரன்ஸே சொல்லியிருப்பேன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு லிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லிஃப்ட் மூலியமாக பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னதுன்னா அங்கே மேலே மியூசியம் உண்டு, நீங்கள் மியூசியம் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். ராவ் ஜோதா ஃபால்ஸா ஜோதா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ இதை வந்து அவங்க எதை மீன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ராவ் ஜோதா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட ஒரு பர்சனை வந்து இந்த இடத்துல எரிச்சு லைக் பரி பண்ணியிருக்காரு. ஸோ அதை மீன் பண்ணுற விதமாக தான் இந்த இடத்துல இந்த ராவ் ஜோதா ஃபால்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு என்ட்ரன்ஸ் போல இருக்கு உள்ள போகிறதுக்கு. ஸோ கோட்டைக்கு ஏகப்பட்ட என்ட்ரன்ஸ் இருந்திருக்குங்க. எப்படி இவ்வளோ தூரம் ஏறி வந்திருப்பாங்க என்ன தெரியலங்க. ஓ அங்க நம்பர் ஃபைவ்னு போட்டிருக்கு, அது என்னன்னு பார்ப்போம். இந்த என்ட்ரன்ஸ் பேர் சூரஜ் போல். ஸோ அந்த என்ட்ரன்ஸ்.
ஸோ இந்த என்ட்ரன்ஸ் தான் அவங்க சூரஜ் போல் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ இங்க ஒரு சிக்ஸ் ஒன் போட்டிருக்காங்க, சங்கீர் சவுக். ஸோ இந்த இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத் சவுக் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசியம். ஸோ நீங்கள் லிஃப்ட்ல வந்தீங்கன்னா நேராக இந்த இடத்துக்கு தான் வருவீங்க. இருங்க, நான் லிஃப்ட் எங்க இருக்குன்றதை உங்களுக்கு தேடி காமிக்கிறேன். இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டி மஹால் சௌக் அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
ஸோ யானை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் உட்காந்து போகிறதுக்காக அவங்களோட சீட் மாதிரி பண்ணியிருப்பாங்களே, பல்லக்கு மாதிரி. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே விலங்குக்கு மேலே வைக்கிறது, யானைக்கு மேலே குதிரைக்கு மேலே வைக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே இருக்கு. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். செம்மையாக இருக்குங்க உண்மையிலேயே பார்க்கறதுக்கு எல்லாமே.
ஸோ பரவாயில்லைங்க, இந்த மாதிரி வந்து பேம்ப்ளெட் மாதிரி கொடுக்குறாங்க. இது மூலியமா அதெல்லாம் என்னென்ன இடம்ன்றதை நம்மளே புரிஞ்சுக்கலாம். இது கைடு வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்மளே கூட இதெல்லாம் என்னென்ன இடம்ன்றதை புரிஞ்சு வந்துக்கலாம்.
இந்த இந்த மைக்கோட சிம்பிள், இந்த சிம்பிள் ஏன் மைக் மாதிரி இயர்ஃபோன் மாதிரி இருக்குன்னா அதுக்கு ரீசன் அதுதான். இங்க நைன் இந்த இந்த இடத்துல என்டர் ஆகும்போது நைன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அந்த ஆடியோ புக்கில் புக் இது ப்ளே ஆகும். உள்ள போனதுலேருந்து என்னென்ன எது எதுன்னு ப்ளே ஆகும்.
இப்போ நம்ம பார்க்குற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லக். ஸோ இது மூலியமாக தான் ராஜாக்கள் ராணிகளை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு அவங்க போயிருக்காங்க. ஸோ இங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பல்லக்கெலாம் அவங்க வச்சிருக்காங்க. ஃபோர்ட்டுக்கான ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம இன்டீரியராக போகும்போது நான் அப்படி போக போக உங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் சேர்த்து அப்படியே நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன்.
ஜி டெம்பிள் அங்கே இது. ஸோ டெம்பிள்னு போட்டிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு இது டெம்பிள் தான் போடுறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி ட்ரெடிஷ்னல் அந்த டர்பன் கட்டிப்பாங்க. ஸோ அது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கட்டிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இனிமேல் ட்ரை பண்ணலான்னு நான் நினச்சேன். பட் my father விட்டா தானே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உட்டுல பண்ண மாதிரி இருக்கு, ஆனால் ஸ்டோன்ன்றாங்க.
கார்வ் பண்ணிருக்காங்க,
இது ஆ
கார்வ் பண்ணிருப்பாங்க அதுல. அதான் பிங்க் கலரே அந்த மாதிரி இருக்கு பாரு.
பிங்க் மார்பிள் ஐயா, செமையா பண்ணியிருக்காங்க இது மேலேயே.
சிசில் வச்சு
இந்த மெஹரங்கர் ஃபோர்ட் அப்படின்ற இந்த ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோத்பூர்லேயே ஒன் ஆஃப் the iconic பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஒரு இடம் வந்து உங்களுக்கு நானூற்றி பத்து ஃபீட் அபோவ் சி லெவலில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் கட்டியிருக்கான்னு கேட்டிங்கன்னா ராவ் ஜோதா அப்படின்றவர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது காலகட்டத்தில் கட்டியிருக்காரு. ஆரம்பத்தில் அவருக்கான மெயின் இடமா மேண்டூர் அப்படின்ற அந்த ஒரு இடம் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இவர் ஜோத்பூருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. இந்த இடத்துல மெஹரங்கர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறதுக்கான மீனிங் சன் ஃபோர்ட் அப்படின்னு நம்ம தான் சொல்லுவாங்க. ஏன்னா மெஹரங்கர் அப்படின்றது சன்னை தான் குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான கடவுளா சூரிய கடவுளை தான் இவங்க வந்து வணங்கியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு நேமுமே வச்சிருக்காங்க.
இந்த ஒட்டுமொத்த ஃபோர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெட் சாண்ட் ஸ்டோன் அப்படின்றத அந்த ஸ்டோனை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு பில்லர்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பில்லர்ஸ் தான் உங்களுக்கு ஜெய்போல் அண்ட் லோஹா போல் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போல் வந்து விக்டரியும் இன்னொரு போல் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் உமன்ஸ்க்கான ஒரு ஹேண்ட் பிரிண்டட் இடமாவும் அமைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேஷ் மஹால், போல் மஹால், மோட்டி மஹால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் இருக்குது. அதில் சேஷ் மஹால் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஃபுல் அண்ட் ஃபுல் மிரர் இருக்கக்கூடிய அந்த ஒரு மஹால். அண்ட் போல் மஹால்ன்றது ஃப்ளவர் டிசைன் அண்ட் பிரைவேட் சேம்பர்ஸாக இருக்கக்கூடிய இடங்கள். அண்ட் மோட்டி மஹால்ன்றது pearl places and kings audition ஹாலை கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஹரங்கா ஃபோர்ட்டுக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே நான் மியூசியம் அப்படின்ற மாதிரி நம்ம வரும்போதே பார்த்துருப்போம், நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ இந்த மியூசியமில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணாங்க, என்னென்ன மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் அவங்க வந்து வரைஞ்சிருக்காங்க அண்ட் ஏகப்பட்ட ராயல் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்ற இது எல்லாமே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூசியமில் வச்சிருக்காங்க. இதெல்லாமே இங்கே இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயங்கள். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த ஃபோர்ட்டுக்கான டீட்டெயில் ஹிஸ்ட்ரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான செப்பரேட் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ எத்தனை பேருக்கு மெஹரங்கா ஃபோர்ட்டுக்கான உங்களுக்கு செப்பரேட் வீடியோ வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட்டில் உள்ள எல்லாமே பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பயங்கரமாக இருக்குங்க இந்த ஃபோர்ட். நீங்கள் கண்டிப்பாக ஜோத்பூர் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மெஹரங்கர் ஃபோர்ட்டுக்கு போயிட்டு வாங்க. உண்மையிலேயே பயங்கரமாக இருக்குங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்கான், அங்கேக்கு தான் இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ கோயில் உள்ளலாம் வீடியோ எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு அவுட்டராக அந்த இடம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே பின்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அது உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயில் போயிட்டு வந்தாச்சு. ஸோ இதோட நாங்கள் நெக்ஸ்ட் ஸ்பாட் எங்கேயோ அங்கேக்கு போக வேண்டியதுதான்.
ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ உண்மையாக பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் செம்ம பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ இதோட ஹிஸ்ட்ரியை ஷார்ட்டாக நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். பட் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபோர்ட்டுக்கு வரலாம், செம்மையாக இருக்குங்க. உண்மையிலே ஜோத்பூருக்கு நடுவில் வந்து பிரம்மாண்டமாக நின்றுட்டு இருக்கு. பட் என்னன்னா கொஞ்சம் இந்த ஃபோர்ட் ஏறி இறங்குற இடம் மட்டும் கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து ஏறி இறங்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Rao Jodha desert rock garden அப்படின்ற இந்த கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் இடங்கள் மட்டும்தான் வந்து அவங்க ரெனோவேட் பண்ணி வச்சிருக்காங்களாம். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், அங்கே வந்து எல்லோ கலர் ஏரோ போட்டிருக்காங்களா, அந்த எல்லோ கலர் ஏரோ இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் நம்மளால் போக முடியும். மீதி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். வெறும் இப்போ கல்லுகளாக தாங்க இருக்கும், ராக் கார்டனாலே அதானே கல்லுகளாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு ஏன் இவ்வளோ அதிகமாக வச்சுருக்காங்க, இதுக்கு வர்த்தான்னு தெரியல.
நூறுரூவா டிக்கெட்டு.
பார்ப்போம். ஒரு டிக்கெட் நூறுரூபாங்க. பார்ப்போம். பா, கீழே இறங்கி போகணுமா? பார்த்து வரணும். இங்கே என்ன மாதிரி ஹைட்டாக இருக்கீங்க, பார்த்து வாங்க. ஏம்மா நல்லா தாங்க இருக்கீங்க. பார்ப்போம்.
ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட் மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக இதில் பெருசாக எந்த இடமும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் சுற்றி வெறும் ராக்ஸ் மட்டும் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராக்குக்கு நடுவில் ஒரு ரெண்டு கிளிஃப் மாதிரி இருந்துச்சுன்னா அது நடுவில் நடந்து போனால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் மாதிரி தான் இந்த இடம் மொத்தமாகவே மேக் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இப்போ வந்திருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னுமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் தான் இருக்குது, நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் போகிற டைமில் இந்த ராக் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க ரெனோவேட் பண்ணிவிட்டு அந்த எல்லோ லைன் மட்டும் இல்லாமல் மற்ற லைன்ஸ்லேயுமே இருக்கக்கூடிய இடங்களை வந்து இப்போ பார்க்க அலோவ் பண்ணுறாங்களா, இப்போ வரைக்கும் பண்ணிட்டாங்களான்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங்க்கு ஏற்ற இடமா தான் எனக்கு இது ஃபீல் ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வெறும் இப்போ வெறும் நம்ம நடந்து போகிறதே ஹண்ட்ரட் ருபீஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது வந்து எனக்கு சொல்ல தெரியல எப்படின்னு. ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடமா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்குது. லேக் பக்கத்தில் போனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா லேக்கெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. இதுக்கு நூறுரூவாலாம் ரொம்ப ஓவருங்க சத்தியமா. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே எக்ஸிட் ஆக வேண்டியதான். இவ்வளோ தாங்க. இங்கே வந்து இதுக்கு மேலே எதுவும் இல்லை. இதுக்கு மேலே ஃபுல்லாக அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது தெரிஞ்சு ஃப்யூச்சரில் வரும்போது இந்த இடம் வந்து ஃபுல் டெவலப்பாக இருக்கும்.
உங்களுக்கு ட்ரெக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா யாருமே இந்த இடம் வரலாம். பெருசாக ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு லேக் இருக்குது, அதை விட்டால் நீங்கள் அதான் இதை நடந்து வரது தான். அதான் கிட்டத்தட்ட இது எல்லாமே மலை ஏறுற மாதிரி தான் உங்களுக்கு. மலை ஏறி இறங்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் சுற்றி சுற்றி போயிட்டுருக்கு. சுத்தமாக சுத்தமாக மலை ஏற விட்டாங்க. வா, இன்னும் நாங்கள் எக்ஸிட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கோங்க. சும்மா எக்ஸிட்டே ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட தான் போக போகிறோம். ஸோ because மத்தியான டைம் ஆயிடுச்சுன்றதுனால லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எங்கேயாவது போக முடிஞ்சதுன்னா நாங்கள் போவோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ லஞ்ச் வந்து நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்றதை நான் ஹோட்டல் போயிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குங்க. ஸோ அதனால் நான் ஹோட்டல் போயிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம்.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபி தாலி ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு நாளாக ராஜஸ்தானி தானே சாப்பிட்டேன், அதனால் நான் பஞ்சாபி. அங்கே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி தாலி. அது ஒரு வழியாக அது என்ன காயின்னு கேட்டு விட்டோங்க. கே சாங்கிரியா ராஜஸ்தானியோட ஃபேமஸ் காயா அது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டாச்சு. இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்பாட் என்னவோ அங்கே போக வேண்டியதுதான்.
ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டூர் கார்டன். ஸோ இந்த மேண்டூர் கார்டன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா the biggest கார்டனாக நம்ம இது சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வெறும் கார்டனாக மட்டும் இல்லாமல் இந்த கார்டன்ல வந்து அதாவது ராவ் ஜோதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ராஜா இருக்கார்ல, ஸோ இவரோட முன்னோர்களோட மெமோரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கார்டன்ல இருக்கு. பட் அது பார்க்கறதுக்கு உங்களுக்கு மெமோரியல் வந்து எப்படி இருக்கும்னா ஒரு கோயில் ஸ்ட்ரக்சர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டியிருக்காங்க. ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ இந்த கார்டன் ஒரு பெரிய கார்டன் நம்ம சொல்லலாம். கண்டிப்பா நீங்க வந்து ஈவினிங் வந்தீங்கன்னா இந்த கார்டன் உங்களுக்கு நல்ல ஒரு லுக்கா உங்களுக்கு இருக்கும். நாங்க ஃபர்ஸ்ட் பிளான்லேயே இல்லை மேண்டூர் கார்டன் போலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்லேயே இல்லை. சரி நம்ம இன்னைக்கே அதை கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த இடத்துக்குமே வந்திருக்கோம். ஸோ ஓவராலா இந்த கார்டன் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சுத்தி காமிக்கிறேன்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கார்டன் உண்மையிலே நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு வந்து ஓகே அப்படின்னா மாதிரி இருக்குங்க. நம்ம ரொம்ப ஆகாவும் சொல்ல முடியலனாலுமே அவங்க மெயின்டெனன்ஸ் அது எல்லாமே ஓவராலாக பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கைலானா லேக். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேக் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குங்க.
வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்குமே இருக்கு. போட்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி எவ்வளோ ஒருத்தருக்கு எவ்வளோ?
நூற்றி இருபது ரூபா.
ஸோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் வந்து காசு பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் இந்த நார்மல் போட் இது வந்திருக்கும். மற்றபடி இதே நீங்கள் வந்து ஒரு வேளை ஸ்பீட் போட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் காசு பண்ணுறாங்க அங்கே. ஸோ ஸ்பீட் போட்டில் போகிறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து இப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிங் வந்திருக்கோம். என்ன தெரியல.
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா லேக் வியூ செமையாக இருக்குங்க. ஸோ போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருக்குது. ஸோ பாருங்களேன் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டர்ன் எங்கே போட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அங்கேயே போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் தூரம் தாங்க கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு பாதி தூரம் கூட்டிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். சரி, ஒரு ஒன் டைம் ட்ரை பண்ணுறதுக்கு வேணால் ஓகேங்க. மற்றபடி ஒன் டூ த்ரீ ருபீஸ்க்கு ஒர்த்தான்னு தெரியல. பட் ஒன் டைம் ட்ரை பண்ணுறதுக்கு ஓகேவா தான் தெரியுது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போட்டிங் போன லேக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த லேக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரூமுக்கு போக வேண்டியதான். ஏன்னா இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரூம் வந்து ஹாஃப் அன் ஹவர். ஸோ ரெசார்ட்டுக்கு டேரெக்டாக போக வேண்டியதான். ஸோ பேலன்ஸ் உள்ள பிளேசஸை நாங்கள் நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுவேன். ஸோ நான் ரூமுக்கு போயிட்டு நான் இந்த வீடியோக்கான எண்டிங்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ எங்களோட ஜோத்பூரோட first day sight seeing complete ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலே நாலு பிளேஸ் தாங்க இருக்குது. அந்த நாலு பிளேஸை நாங்கள் நாளைக்கு போவோம். அதை நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோவில் நாங்கள் போன பிளேசஸில் உங்களுக்கு என்ன பிளேஸ் ரொம்ப பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை நான் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye from Jolly Vlogs.